தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். அஷ்டமாதிபதி சந்திரன் நீசம் பெறுவதால், குருவின் பார்வை படுவதால் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு யோகத்தையும் லாபத்தையும் பெற காத்திருக்கக்கூடிய dhanush rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை, அதாவது இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி dhanush rasi என்பதிலே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே தனித்த சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். நான்காம் இடத்திலே ராகு பகவானும் அவரோடு புத பகவானும், அவரோடு வருகின்ற செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய் பகவானும் அமர்வார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே பாக்யாதிபதியாகிய சூரிய பகவானும் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அவரோடு வருகின்ற வியாழக்கிழமை முதல் சுக்கிர பகவானும் சேர்ந்து அமர்வார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் அமர காத்திருக்கின்றார். இது அந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். பொதுவாக சந்திராசமும் வேதையோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் அருமையான வாரம். அதன்படி இந்த வாரம் உங்களுக்கு சந்திராசமும் வேதையும் கிடையாது. அப்பேற்பட்ட யோகமான இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்புறை திரியோதசி திதி, மாலை ஆறு மணி வரை உத்தர நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுப முகூர்த்த நன்னாள். அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கு முகூர்த்த நாள், அன்று பிரதோஷமும் கூட. அந்த இனிய வைபவமான நாளில் மா மதுரையில் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண வைபவம் மிக சீரும் சிறப்பாக நடைபெறும். அனைவரும் அந்த வைபவத்தில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை சதுர்த்தசி திதி, நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், அன்றும் சுபமுகூர்த்த நாள். அப்போ இந்த வாரத்தில் ரெண்டு நாள் சுபமுகூர்த்த நாள், ஞாயிறு மற்றும் திங்கள்.
இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் மாமதுரையில் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நேற்றைய தினம் நடைபெற்று இன்று அம்மையும் அப்பனும் திருத்தேரிலே பவனி வரக்கூடிய திருத்தேரோட்ட நிகழ்ச்சி மதுரையிலே நான்கு மாசி வீதியிலும் நடைபெறும். அன்று மாலை அழகர் கோயிலிலே இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமான் கள்ளழகராக கல் அழகராக அவதாரம் எடுத்து மாமதுரைக்கு எழுந்தருளக்கூடிய ஒரு இனிய வைபவம் அன்றைய தினம் நடைபெறும். ஆயிரம் பொன் சப்பரத்திலே தல்லாகுளத்திலே எழுந்தருளக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே மக்களெல்லாம் சென்று அவரை எதிர்கொண்டு அழைக்கக்கூடிய எதிர் சேவை என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி திங்கட்கிழமைக்கு சுபமாக நடைபெறும். அடுத்த செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்கு அன்று முழுவதும் பௌர்ணமி திதி, நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். பௌர்ணமி என்றாலே கிரிவலம் செல்லும் நிகழ்ச்சி. சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தனுடைய பிறந்த நாள். அந்த இனிய நன்னாளிலே உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளான அன்றைய தினம் மாமதுரையிலே வைகை ஆற்றிலே ஸ்ரீ கள்ளழக பெருமான் தங்க குதிரை வாகனத்திலே வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய ஒரு அருமையான நிகழ்ச்சி அன்றைய தினம் நடைபெறும். பக்தி பரவசத்தோடு நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க காண கண் கோடி வேண்டும். உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து புதன்கிழமை இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை பிரதமை திதி, சுவாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய தினம் இரவு ஸ்ரீ கள்ளழக பெருமான் மதுரை ராமராய மண்டபடியில் தசாவதார நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டக்கூடிய அருமையான நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமைக்கு தேய்பிறை துவிதியை திதி, விசாகா நட்சத்திரம். அன்றைய தினம் காலையிலே கள்ளழகு பெருமான் மோகினி அவதாரம் பூண்டு தேரிலே பவனி வரக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். சப்பரத்தில் பவனி வரக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அன்று பூப்பல்லக்கு நிகழ்ச்சி நடக்கும். அடுத்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை திருதியை திதியும் அனுச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள்.
அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேய்பிறை சதுர்த்தி திதியும் கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நாள். அன்றைய தினம் தேய்பிறை சதுர்த்தி என்பதால் சங்கடகர சதுர்த்தியாக அன்றைய தினம் வருகிறது. இதுதான் அந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். dhanush rasi என்பதே உங்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். பண பலம் அதிகரிக்கும். குரு சுக்கிரன் இணைவினால் லாபங்கள் நிறைய கிடைக்கும். அதே வேளையில் சற்று கடன் அல்லது இந்த வட்டி கட்டுதல் நிகழ்ச்சிகளிலே காலதாமதம் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சரியான முறையில் கட்டிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா தேவையில்லாத கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூட வாய்ப்புகள் நடக்கும். அதனால் பொருளாதாரம் நன்றாக இருந்தாலும் அதை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய விதம் தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து தொழில்ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். யோக பலங்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபமும் யோகமும் கலந்த கலப்பு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அட்டமாதிபதி நீசத்தால் உங்களுக்கு கஷ்டங்களெல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி லாபமும் யோகமும் பெறக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. இந்த வாரத்தில் சுபமும் யோகமும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய dhanush rasi அன்பர்கள் அனைவருக்குமே சுப முகூர்த்தம் இந்த வாரத்தில் ரெண்டு நாள் வருது. ரெண்டு நாளுமே உங்களுக்கு அந்த சுப செய்திகள் கிடைப்பதற்கோ அல்லது சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கோ கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல், ஆடம்பரமாக எதுவும் செஞ்சு மாட்டிக்கிறது, இதெல்லாம் வந்து தே தவிர்த்து விடுதல் நடந்துடும். மன அளவில் கொஞ்சம் கவனமாகவே எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு லாபம் தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை, அந்த பலனெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். புத பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்தனால கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமும் பலமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் உங்களுக்கு நன்மைகளே கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சேவைகள் இந்த வாரத்தில் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அல்லது எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது உங்களோட உதவி அவங்களுக்கெல்லாம் தேவைப்படுற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு திருப்திகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். பலமான வாரமாக உங்களுக்கு அமையும். அன்பர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரதோஷத்தில் சிவபெருமானையும் நந்தி பெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமியிலே கிரிவலம் செல்லலாம். அவரவருடைய இஷ்ட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். சதுர்த்தி திதியிலே விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனுச அனுகிரகத்தினால உங்களுக்கு சகல நன்மைகளும் யோகமும் கிடைக்கும். கிடைத்திட இனிய நல்வாழ்த்து.